வணக்கம். திகட சாக்கர சமூகமைந்துளான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர என்மணியாவுரை விகட சக்கரன் மெய்வதம் போற்றுவாம். பித்தா பிறை சூடி பெரு மணி அருளாளா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை. வைத்தாய் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அத்தா உனக்காளாயினி அல்லே நெனலாமே. அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே, அம்மே அப்பா ஒப்பில்லாமணியே, அன்பினில் விளைந்தாரமுதே, அன்பினில் விளைந்தாரமுதே. பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையேயாய சிவபதம் அளித்த, செம்மையேயாய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, செல்வமே சிவபெருமானே, இமே உன்னை சிக்கன பிடித்தேன், இமையே உன்னை சிக்கன பிடித்தேன், எங்கு எழுந்து அருளுவது நீயே. பிறவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார். புறவாமை வேண்டும் மீண்டும் புறப்புண்டேல், மீண்டும் புறப்புண்டேல் உன்னை என்று மறவாமை வேண்டும் இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து வாடி. அறவா நீ ஆடும் போது உன் அடியின் கீழ் இருக்க வென்றார். கல்லா புழையும் கருதா புழையும் கசுந்துருகின் இல்லா புழையும் நினையா புழையும் நின் அஞ்செழுத்தை சொல்லா புழையும் துதியா புழையும் தொழா புழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சியகம்பனே. நம பார்வதீபதே ஹரஹர மகாதேவா.
ஹரஹர மகாதேவ்.
நம பார்வதீபதே ஹரஹர மகாதேவா.
ஹரஹர மகாதேவ்.
நம பார்வதீபதே பார்வதி.
ஹர ஹர மகாதேவ்.
ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நன்றி, வணக்கம். என்ன தம்பி?
நன்றி, வணக்கம் அம்மா.
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. அற்புதங்கள் நான் செய்திடுவேன், அற்புதங்கள் நான் செய்திடுவேன். உன்னை அது அதிசயமாய் நான் நடத்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் இருக்க பயமேன். திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் இருக்க பயமேன். கண்ணீர் யாவையும் துடைத்திடுவேன், கண்ணீர் யாவையும் துடைத்திடுவேன். உன் கவலைகள் யாவையும் போக்கிடுவேன், உன் கவலைகள் யாவையும் போக்கிடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. அனுதினம் என்னை தேடிடுவாய், நான் அழிந்திடும் நான் அழித்திடும் பலனை பெற்றிடுவாய். அனுதினம் என்னை தேடிடுவாய், நான் அழித்திடும் பலனை பெற்றிடுவாய். அத்திமரம் போல் செழித்திடுவாய், அத்திமரம் போல் செழித்திடுவாய். நான் ஆசையாய் உன் கனி கொடுத்திடுவாய், நான் ஆசையாய் உன்ன கனி கொடுப்பாய். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நன்றி.
நல்லா படிச்சீங்களாம்மா.
காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள் எம்மையே இப்போதே. காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள் எம்மையே இப்போதே. கண் கொண்டு பாரும் கடவுளின் மகனே, காணிக்கை யார் தந்தார் நீதானே. கண் கொண்டு பாரும் கடவுளின் மகனே, காணிக்கை யார் தந்தார் நீதானே. காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள் எம்மையே இப்போதே. நாங்கள் தந்த காணிக்கை எல்லாம் இரட்சகர் கொடுத்தது. மேகம் சிந்தும் நீர்த்துளி எல்லாம் பூமி கொடுத்தது. காலங்கள் மாறும், கோலங்கள் மாறும், ஆகாயம் மாறும் கடவுளின் மகனே, ஆனாலும் உன் அன்பு மாறாது. ஆனாலும் உன் அன்பு மாறாது. காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள் எம்மையே இப்போதே.
ஆலயத்தின் வாசல் வந்தால் அழுகை வருகுதே, ஆன மட்டும் அழுது விட்டால் அமைதி பெருகுதே. கண்ணீரைப் போலே காணிக்கை இல்லை, கண்ணீரைப் போலே காணிக்கை இல்லை. கண்கொண்டு பாரும் கடவுளின் மகனே, கண்ணீரின் அர்த்தங்கள் நீதானே, கண்ணீரின் அர்த்தங்கள் நீதானே. காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள் எம்மையே இப்போதே. காணிக்கை கொண்டு செலுத்தி வந்தோம், கருணை கிடைக்கட்டும். தேவன் தந்த ஜீவம் எல்லாம் புனிதம் அடையட்டும். என்னண்டை வாரும் பாவங்கள் தீரும், என்னண்டை வாரும் பாவங்கள் தீரும். ஏனென்று கேளும் இறைவனின் மகனே, எம்மையே காணிக்கை தந்தோமே, காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள் எம்மையே இப்போதே. காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள் எம்மையே இப்போதே. கண்கொண்டு பாரும் கடவுளின் மகனே, காணிக்கை யார் தந்தார் நீர்தானே, காணிக்கை யார் தந்தார் நீர்தானே. நன்றி, வணக்கம்.
ஓகே கருணா.
சுவாமியே சரணம் ஐயப்பா.
சாமியே சரணம் ஐயப்பா.
செம்பருத்தி மாலை கட்டி எங்கள் பம்பை நதி பாலனுக்கு பக்தியுடன் நான் எடுத்து ஐயன் பாதங்களில் சூட்டிடுவேன். சுவாமியே சரணமையா, சுவாமியே சரணமையா, சுவாமியே சரணமையா, எங்கள் ஐயனே சரணமையா. சாமந்திப்பு மாலை கட்டி எங்கள் சபரிகிரி வாசனுக்கு அன்புடனே நான் எடுத்து ஐயன் பாதங்களில் சூடிடுவேன். சுவாமியே சரணமையா, சுவாமியே சரணமையா, சுவாமியே சரணமையா, எங்கள் ஐயனே சரணமையா. ரோசா பூ மாலை கட்டி எங்கள் சபரிகிரிநாதனுக்கு ஆசையாக நான் எடுத்து ஐயன் பாதங்களில் சூட்டிடுவேன். சுவாமியே சரணமையா, சுவாமியே சரணமையா, சுவாமியே சரணமையா, எங்கள் ஐயனே சரணமையா. மல்லிகைப்பூ மாலை கட்டி எங்கள் மணிகண்ட நாதனுக்கு ஆசையாக நான் எடுத்து ஐயன் பாதங்களில் சூட்டிடுவேன். சுவாமியே சரணமையா, சுவாமியே சரணமையா, சுவாமியே சரணமையா, எங்கள் ஐயனே சரணமையா.
உலகெங்கும் வாழும் எங்கள் அனைத்து தமிழ் உறவுகளே.